அன்பர்கள் <laughs> அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கு வருடத்தின் நிறைவான மாதம் மாதங்கள்ல வந்து எதுவுமே நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்குல ஏதாவது செஞ்சிட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான படங்களை துல்லியமாக வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மானம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நேரத்துல அடைஞ்சு ஜம்முனு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு யார யாருக்கெல்லாம் பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் வக்ரமாக அமர்ந்து அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து புஷனி தான் ஆனால் மாத கிரகம் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூழ்நிலை

வந்து தனுசி தான் இப்போ வந்து அடிச்சுட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நமக்கு பதினேழாம் தேதில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிதான் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாமென்றதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க கண்ணி ராசி கண்ணீர் அகனத்திற்கான படங்களை இந்த நிறைவான டிசம்பர் மாதம் எங்களுக்கு என்னமா மா தரவு இருக்கு அப்படின்னு வந்து ஆவலாய் காத்து கொண்டிருக்கும் கண்ணிக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு ஒரு ஃபுல் பேக்கேஜே இறைவன் கொடுத்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராகு கேதுக்கள் அவங்களை விட்டு நகர்ந்ததே மிகப்பெரிய வந்து ஒரு திருப்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாத்த பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ராசி அதிபதியான புதன் அவங்களுக்கு வந்து மூன்று நான்கு என்ற இடங்கள்ல வந்து அழகாக பயணிக்கிறார்கள் கிரகங்களின் சஞ்சாரமே மூணு நாள்ல தான் அமர்ந்திருக்குது குரு அவங்களுக்கு அதிசாரத்தில் வந்து திருப்பி வகரமாகி பத்து பதினொன்னு என்ற இடங்கள்ல வந்து சஞ்சாரம் பண்ணுவது அவங்களுக்கு ரொம்ப அருமையான பலங்கள் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும் தொழில் செய்யற இடத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் தொழில் செய்யற மேலதிகாரிகள் உடன் ஒரு அருமையான சூழல் மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம் உறவுகள்ல நல்ல ஒரு இனிமை கனிவு கூடும் திருமண பாக்கியம் ஏற்படும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறும் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நீண்ட நீண்ட தூர தூர பயணங்கள் ஆத்திரைகள் வேலை வேலைவாய்ப்புகள் வெளியூருக்கு செல்வது அதற்கான பாஸ்போர்ட் விஷாவில் இருந்த சிக்கல்கள் நீங்குவது தூர தேச பயணங்கள் நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள் இதையெல்லாம் வந்து மேற்கொள்வது எதிரிகள் யார் யாரெல்லாம் என்று இனம் பண்ணிடுங்க எதிரிகள் யார் யார் என்றெல்லாம் இனம் கண்டு நீங்க அவங்க கிட்ட தள்ளி வரதோ இல்ல உங்களை விட்டு விலகி நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வந்து சொல்லலாம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் செவ்வாய் குரு இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணி வைத்து அமர்ந்து உங்களை பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக மேன்மை ஒரு தொழில் வளமை நீண்ட நாள் முயற்சி செய்து நடக்காமல் இருந்த காரியங்களை நடத்தி கொடுப்பது நல்ல ஒரு திருமண வாழ்க்கை மலருக்கு பிடித்த மலாளன் மங்கை வந்து சந்திப்பது பேசுவது ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனைகளை தீர்த்து ஆண் பெண் இருவரும் வந்து மனமகிழ்வான இல்லறம் தாம்பத்தியம் நடத்துவது அதில் உள்ள சிக்கல்களை வந்து நீக்கி தருவது இதெல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப குறைபாடுமா ஏற்கனவே சனி கண்டக சனியாக வந்து எங்களால் எதுவுமே செயல்பட முடியல ரொம்ப உடல்ல தான் கைய வைக்கிறது இதுவும் வந்து ஒரு சித்திரை நட்சத்திரமா இருந்து ஒரு குரு வக்ரமாயே தசை நடத்துறாரு கூட சனியா இருக்கிறாரு மனதாக நடத்துறதுன்னா இவங்களுக்கு வந்து ஐயோ என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ எனக்கு யாரோ எது சொல்லுது பண்ணிட்டாங்களோ என்னன்ட்டு இந்த நோய் பாய்படுறாங்க இல்லையா திருதிருந்து உட முடியாம ஆகுது இல்லையா அவங்களுக்குலாம் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் ஒரு பயமும் கிடையாது உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மனசு உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு சிறப்பான நிலை ஏற்படும் வயதானவர்களும் அந்த முதுமைக்கேற்ற ஒரு உடல்நிலையாக குறைபாடு தான் வரும் அதனால் உங்கள் மனதையும் உங்கள் உள்ளத்தையும் நீங்கள் வந்து ஆக்டிவாக உங்கள் வாழ்வியல் செயல்பாடுகளை சிறப்பாக பொழுது ஒரு மணி நேரம் நடந்துருங்க உணவு பழக்க வழக்கங்களில் வந்து நல்ல மாற்றங்களை எடுத்துகிட்டு வாங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் எல்லாம் கலைந்துருங்க ஏன்னா அன்னைக்கு அப்படி நடந்தது அந்த இடத்துல அப்படி நடந்து இந்த இடத்துல இப்படி நடந்து அந்த அந்த இடத்துல இப்ப இந்த இடத்துலன்னா நிறைய யோசிக்கும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கவலைகளையும் நீக்கிட்டாலே கண்ணிக்கு வந்து எல்லாமே நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு நிறைய நல்லது வந்து இறைவன் கொடுக்க காத்திருக்கிறாரு இதுவரைக்கும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சுப பேச்சுவார்த்தைகள் வீடு வந்து வா வாகன யோகம் நீங்க நினைச்சா மாதிரியே ஒரு லொகேஷன்ல இடமா வீடு கட்டுவது நல்ல வந்து ஒரு வாகன அமைப்பு குழந்தை பாக்கியம் குழந்தைகளுக்கான முன்னேற்றம் குழந்தைகள் முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவது குழந்தை பாக்கியம் தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைப்பது ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சேரிட்டி ஈடுபாடோட வாயில்லா பிராணிகளுக்கு ஜீவராசிகளுக்கு நீங்க உதவி பண்ணும்போது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான பலன்களாகவே இருக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபதி சிறப்பிலாக இருக்க மட்டும் வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குது ஒரு நீட்டு ஒரு நாட்டா இல்ல வந்து நான் ஒரு நல்ல ஒரு ப்ரொபஷனல் கோர்ஸா வந்து நாங்க ஜாயின் பண்றோம் எப்படி என்னன்னு தெரியல ஒரு வெளிநாட்டு கல்விக்கு முயற்சி பண்றோன்றவங்களுக்கா உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் அட்டகாசமாய் பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இப்ப வந்து உயரக்கூடியது தாய்வழி சந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது அவர்களுடைய இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்குவது அனைத்திலுமே ஒரு ஃபுல் பேக்கேஜ் எந்த ஏரியாவும் விட்டு வச்சு வைக்கப்படுது ஆள் ஏரியா உங்க ஏரியா அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் நல்ல உடல் ஆரோக்கியம் அதுதான் இப்ப கண்ணி கேக்குது அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து உடல் தெளிவும் மன தெளிவும் இதெல்லாம் கிடைக்கப்பெறும் இறை மார்க்கத்தோடு ஏன்னா மாத ஆரம்பமே நமக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த வழிபாடெல்லாம் பண்ணும் பொழுது தீப வழிபாடெல்லாம் பண்ணும்போது நிறைய தான தர்மம் செய்யும் கன்னி கண்ணி இந்த மாதம் அனைத்தும் கனிவான பலன்களே அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கான இனிமையும் வசந்தமும் தரையக்கூடிய இனிமையான நாட்கள் உறவுகள் சார்ந்த பிரச்சனை தான் தேரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அதுவும் உங்களுக்கு முடிச்சு நல்ல ஒரு அழகான அருமையான அற்புதமான வாழ்க்கையை பெற்று தரும் குடும்பத்தோடு குதூகலமாக இணைந்து இருக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களை வாங்கி சேர்ப்பது அதே போல உங்கள் எதிர்கால திட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறுவது புது புது ப்ராஜெக்ட் எந்த தொழில் இருக்கிறவங்களுக்கும் அந்த தொழில வந்து அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள் நல்ல உத்வேகங்கள் நல்ல டப்பு கையில் காலகட்டம் வந்து நல்ல ஒரு ஷைன் ஆயிடுவீங்க ஆள் பார்க்கும் போதே ரொம்ப தெளிவாக என்னப்பா இப்போ இருந்ததுக்கும் ஏன்னா சனி லக்னத்தை பார்த்தாலும் ராசியை பார்த்தாலும் கூட மாநகங்களின் சந்த சார சூரியன் குரு செவ்வாயுடைய அந்த பார்வையும் உங்களுக்கு நல்லா வந்து இணைய பெற்று கிரகங்களின் இணைவு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் நல்ல வந்து ஒரு சொத்து சேர்க்கையையும் நல்ல ஒரு தொழில் அபிவிருத்தியும் ஒரு பொருளாதாரத்தின் நல்ல உயர்வையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த நிறைவான டிசம்பர் மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கண்ணி ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு உறவுகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீடம் மாமியா தொல்ல இதெல்லாம் நீங்களே எங்கள் அண்ணன் தன் மேம் சுத்து கொடுக்காம என்ன ஏமாற்றுருவாங்களோ அப்படின்னு வேதையைப்பட்டு கொண்டு இருந்த பெண்களுக்குலாம் இப்போ கூப்பிட்டு உன் பங்கு உனக்கு எப்போவுமே இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தைரியமாக எடுத்து கொடுப்பதும் அதனால் நீங்களும் வந்து மனமகிழ்வதான் எப்படி போய் அண்ணன் கிட்டே கேட்குறது என் கூட பிறந்தவன் ஆச்சே அப்படின்னு ஒரு சில பெண்கள்லாம் மனசுக்குள்ளே வந்து ஒரு கஷ்டம் இருக்கும் நம்ம எப்படி கேட்குறது அண்ணா கொடுத்தா பரவாயில்லையேன்னு இல்லை சண்டை போட்டு வாங்கிற சகோதரிகளும் இருக்காங்க கண்ணி அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ணாது ரொம்ப சகோதர உறவுகள் மேலே ரொம்ப பற்று கொண்டது அதற்கெல்லாம் இப்போ வந்து உங்களை எல்லாமே பணத்துல இருந்து பொருளாதாரத்துல இருந்து சொத்துல இருந்து மன நிம்மதி நீங்க தேடிய மன நிம்மதி இப்பொழுது உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் கண்ணிக்கு இந்த டிசம்பர் மாதம் நிறைவான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும் ஒரு அற்புதமான மாதம் சொல்லலாம் நிறைய சனிக்கிழமைகள்ல ஏழை மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் பொழுது அது அன்னதானமாக இருக்கலாம் இல்ல ஆடைதானமாக இருக்கலாம் இல்ல உங்களுக்கு ஒரு மருத்துவ உதவியாக இருக்கலாம் இதையெல்லாம் செய்யும் பொழுது கண்ணி உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் அட்டகாசமே கண்ணி ராசி லக்கத்துக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்